ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிகத்தில் காளி கோவில் சார்பாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சத்ரு தோஷம் நம்மளை பாதிக்காமல் இருக்க, அதாவது சத்ரு தோஷம், திருஷ்டி தோஷம், அதேமாதிரி ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி உள்ள ஆளுகள் ஏதாவது செய்தால் கூட நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வராமல் இருக்கிறதுக்கு சிலவங்க ஏதாவது பிரச்சனைகள் பண்ணுவாங்க, செய்வன தோஷங்கள் பண்ணுவாங்க. அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு சரடு கட்டலாங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ பதிப்பில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சரடு கட்டுறதுனால அந்த தேவதையோட சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த எதிரிகள் செய்கிற ஒரு வேலையும் நம்மகிட்ட விலை போகாது. ஏன்னா இந்த சரடு கட்டுறதை உங்களுக்கு சொல்லித்தரேன்னா, இன்றைக்கி வந்து இந்த கொரோனா பிரச்சனையால் நிறைய பேர் கோயிலுக்கு வர முடியாமல் நிறைய பேர் கால் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இப்போ சொல்ல போகிற ஒரு இந்த மந்திரமும் இந்த சரடு கட்டுற முறையும். சரடுன்னு சொன்னால் நம்ம கயிறு கட்டுவோம் இல்லையா, மந்திர ஜபம் பண்ணி கயிறு கட்டுறது. அது வந்து சிம்பிளாக உங்களுக்கே செய்துக்கலாம், ஆனால் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணோம்னா, நீங்கள் ஒரு வியாழக்கிழமை அன்று எந்திரிச்சு உங்களோட அனுஷ்டானங்கள் குழி எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் பூஜை அறையில் போய் விளக்கு வச்ச பிறகு சுத்தமாக ஒரு கருத்த கயிறு வாங்கிக்கணும். நீங்கள் அந்த கயிறு எடுத்து நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த Manthiram, இது மகாவிஷ்ணுவோட சுதர்சன மந்திரத்தில் உள்ளது. சுதர்சன Manthiram பெரிய சுதர்சனமும் இருக்குது, லெகு சுதர்சனம்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே பவர்ஃபுல்லானது. இதில் லெகு சுதர்சனம் அது வந்து எல்லாருக்குமே சொல்லணும் இல்லைன்னா தெரியணும், சிம்பிளான ஒரு மந்திரங்கிறதுக்காக. ஓம் நமோ நாராயணாய சஹஸ்ரார ஹும்ஃபட் ஸ்வாஹா, இதுதான் அந்த Manthiram. இந்த மந்திரத்தை நீங்கள் முந்நூற்றி முப்பத்தி ஆறு வச்சு பதினோரு நாள் நீங்கள் ஜெபம் பண்ணணும். ஒரே டைமில் பண்ணணும், காலையில் விளக்கு வச்சு பண்ணணும். அப்போ ஓரோ நாள் ஜெபம் முடியும் போதும் ஓரோ கெட்டு நீங்கள் அந்த கயிறில் போடுறீங்க. இப்போ ப பதினொன்று நாள் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பதினொன்று கெட்டு அந்த கயிறில் வரும். மஞ்சள் பட்டுடுத்து நீங்கள் இதை செய்யணும். ஓம் நமோ நாராயணாய சஹஸ்ரார ஹும்ஃபட் சுவாஹா, இதுதான் அந்த Manthiram. அப்படி பதினோரு நாள் முடிஞ்ச பிறகு இந்த கயிறை எடுத்து நீங்கள் பக்தி பூர்வமாக அந்த சாமியை நினைச்சு ஒரு துரிதங்கள் எனக்கு வரக்கூடாது, அதே மாதிரி திருஷ்டி தோஷம், ஏவல், பில்லி தோ பில்லி செய்வனை, இது மாதிரி எந்த இருந்தாலும் என்ன பாதிக்கக்கூடாதுன்னு நீங்கள் இதை ஜெபம் பண்ணிட்டு இதை கட்டிக்கலாம். சிலப்போ இந்த Manthiram ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு தலைவேதனை வர்றது, இல்லைன்னா உங்களுக்கு உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப டயர்ட் ஆகிற மாதிரியெல்லாம் ஒரு ஃபீலிங் வரலாம். அது ஒரு வாடு பாதிப்பு இருந்தால் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்கிட்ட சந்தேகம் கேளுங்க, அதுக்கான மறு வித்தை நான் சொல்லி கொடுக்குறேன்.
இது வந்து உங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு, அதாவது எதிரிகள் உங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் போகிற வழியில் அதாவது நெகட்டிவ் எனர்ஜி உள்ள இடங்கள் இருக்கலாம், அதெல்லாம் உங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி உள்ள சரடு கட்டுறது. இது நீங்கள் உங்களுக்கும் செய்துக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனாலோ இல்லைன்னா தீய சக்தியோட பாதிப்பு இருந்தாலும் இது செய்யலாம். பேய் பிசாசு அந்த மாதிரி உள்ளதையும் இது செய்தால் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும். இனி சரிக்க நல்ல ஏவல் கருசக்திங்கிற நல்ல பவர்ஃபுல்லாக இருந்தால் இப்படி நம்ம செய்தால் நிற்காது, அதுக்கு வேறு விதிகள் இருக்குது. ஆனாலும் தற்காலமாக அதை ஒதுங்கி நிற்கும், பிரச்சனை பண்ணாமல் நமக்கு. ஏன்னா இந்த சூனியம் வைக்கிறது ஏவல் பில்லின்னெல்லாம் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு தூ தூங்க முடியாது, நல்ல உடம்பு டயர்டு, இல்லைன்னா வேற ஒருபாடு பாதிப்புகள் வரும். அப்போ அந்த பாதிப்புகளை எல்லாம் மாத்துறக்குள்ள சக்தி இந்த மாந்திரிக கயிறுக்கு இருக்குது, மந்திரிக சரடுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் தயவு செய்து இதை பக்தி பூர்வமாக நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? அப்போ சத்ரு தோஷம் மாத்துறதுக்கு தான் இந்த மந்திர கயிறு, சரிங்களா?
அப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இல்லைன்னா தேவைப்பட்டவங்க தேவையுள்ளவங்களுக்கு அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம புதிய வாய்ஸை இல்லைன்னா புதிய ஒரு மந்திர வித்தையை பார்க்கலாம்.